எது எடுத்தாலுமே 219 ரூபாய் மட்டும்தான். எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம், வெறும் 219 ரூபாய் மட்டும்தான். ஃபுல்லா பிரைடல் கலெக்ஷன் தான். உங்களுக்கு பிரைடல் கலெக்ஷனே 219 ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது. கிராண்ட் அம்பர்லா ஃப்ராக்கு நீங்க வெளியில கண்டிப்பா 5000 ரூபாய் குறையில்லாம நீங்க வாங்க முடியாது. 219 தான். பேண்ட், ஷாலு, கோட்டு, டாப்னு எல்லாமே செட்டா வந்துரும். இது பாருங்க எவ்வளவு வெயிட்டா இருக்குன்னு. வெறும் 219 ரூபாய் தான். இது 219 ரூபாய்க்கு நீங்க எங்கேயுமே வாங்கவே முடியாது. இதுல எது எடுத்தாலும் சரி ஒரே ரேட்டு தான். பேண்ட்லயே உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு 219 ரூபாய்க்கு சான்ஸே இல்ல. ஒவ்வொரு டிசைனும் உங்களுக்கு நியூவா தான் இருக்கும். இதுவும் ஃப்ராக் மாடல்ல வேணும் அப்படின்னா கூட தனியா இதெல்லாம் எடுத்துக்கலாம். ரொம்ப அழகா இருக்குங்க. ஸ்கர்ட்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட ஸ்கர்ட்ல எடுத்துக்கலாம். எக்கச்சக்கமான மாடல்ஸ் வச்சிருக்காங்க. நீங்க வந்து வெளியே 5000 ரூபாய், 4000 ரூபாய், 3000 ரூபான்னு கொடுத்து வாங்குற சாரி எல்லாமே எது எடுத்தாலும் சரி வெறும் 219 தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரீஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பிராண்டட் சாரீஸ் முதல் கொண்டு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஆனா நீங்க வெறும் 219 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பியூர் காட்டன் சாரீஸ் ரொம்ப நல்லா இருக்கு. 925 ரூபாய் போட்டிருக்கு MRP. ஆனா நீங்க வாங்குற ரேட் வெறும் 219 ரூபாய் மட்டும்தான். மார்ச் 21ல இருந்து ஏப்ரல் 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்ல தாங்க இருக்கோம். ஸோ உங்களுக்கே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், நியூ சென்னை ஷாப்பிங் அப்படின்னாலே உங்களுக்கு பாத்தீங்கன்னா எது எடுத்தாலுமே 219 ரூபாய் மட்டும்தான். அது 5000 ரூபாய் இருந்தாலும் சரி, 3000 ரூபாய் இருந்தாலும் சரி, வெறும் 219 ரூபாய் தான். ஸோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜென்ஸ்க்கு லேடிஸ்க்குன்னு எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. கிட்ஸ் ஃப்ராக் எடுக்கணும்னாலும் சரி, இல்ல உங்களுக்கு பார்ட்டி வேர் கவுன்ஸ்னாலும் சரி, ஜென்ஸ்க்கு ஷர்ட்ஸ், ஜீனு, கிட்ஸ் வேர் பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் வேர் ஆகட்டும், வேட்டி ஷர்ட் ஆகட்டும், எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். வெறும் 219 ரூபாய் மட்டும்தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர் நம்ம எங்க இருந்து பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல உங்களுக்கு இடையர்பாளையம் டு கவுண்டம்பாளையம் போற ரோட்ல Jothimani Ponnaiah கல்யாண மண்டபத்துல தான் இந்த ஆஃபர் போட்டிருக்காங்க. மார்ச் 21ல இருந்து ஏப்ரல் 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கிடையாது, ஆஃப்லைன் மட்டும்தான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பாத்தீங்கன்னா சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். ஸோ சாரீஸ்ல பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. நீங்க வந்து வெளியே 5000 ரூபாய், 4000 ரூபாய், 3000 ரூபான்னு கொடுத்து வாங்குற சாரி எல்லாமே எது எடுத்தாலும் சரி வெறும் 219 தான். ஸோ இது மட்டும் இல்ல, உங்களுக்கு ரெகுலர் கலெக்ஷன் வேணும் அப்படின்னா கூட இருக்கு. காட்டன் சாரீஸ் இருக்கு, சில்க் சாரீஸ் இருக்கு, எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த லாஸ்ட்ல இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் சாரீஸ் தான். டெய்லியுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்க சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆனா நீங்க டேரக்டா மட்டும் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஆன்லைன்ல நீங்க வாங்க முடியாது. ஸோ டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு Address அண்ட் லொகேஷன் கொடுத்துருக்கேன். நீங்க வந்து பஸ்ல வரீங்கன்னாலும் நீங்க இடையர்பாளையம் பஸ் ஸ்டாப்ல இறங்கி வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நீங்க தாராளமா வந்துக்கலாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரீஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம நீங்க ஒர்க் சாரீஸ் பாக்குறீங்க அப்படின்னா கூட ஒர்க் சாரீஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த பாருங்க, இந்த மாதிரி டிசைனர்ல வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு டிசைனர் சாரீஸ் வச்சிருக்காங்க. நிறைய இருக்குங்க, ஒன்னு ரெண்டு இல்ல, பேட்ச் ஒர்க்லயும் இருக்கு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல கிராண்டான சில்க் சாரீஸ் வேணும் அப்படின்னா கூட அதுவும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் நியூ சென்னை ஷாப்பிங் எப்போ போடுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பிராண்டட் சாரீஸ் முதல் கொண்டு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் எம்ஆர்பி உங்களுக்கு 800 ரூபாய் 900 ரூபாய் வருது. ஆனா நீங்க வெறும் 219 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இப்பதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு மார்ச் 21ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த சேலே. வர வெள்ளிக்கிழமையில இருந்து தான் இந்த சேல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சாரீஸ் ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க கலெக்ஷன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரீஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் சாரீஸ்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் எல்லாமே அங்க வச்சிருக்காங்க. நான் சும்மா ஒன்ஸ் காட்டிடுறேன். இப்பதான் பாத்தீங்கன்னா எல்லாமே செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால நீங்க வந்து வெள்ளிக்கிழமை டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க வீடியோல பாக்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, ஹெவி ஸ்டோன் ஒர்க் சாரி. இதோட எம்ஆர்பி எல்லாமே பாருங்களேன், இதுலயே போட்டிருக்கு 9185 ரூபாய் போட்டிருக்கு. ஆனா நீங்க வெறும் 219 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போகலாம். இதெல்லாம் பாருங்க, ஃபுல்லா பிரைடல் கலெக்ஷன் தான். உங்களுக்கு பிரைடல் கலெக்ஷனே 219 ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, நீங்க இதுக்கே கண்டிப்பா ஷாக் ஆயிருப்பீங்க. உங்களுக்கு ஃப்ராக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா 219 ரூபாய்க்கு இருக்கு. ஸோ நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது எல்லாமே பாருங்க, கிராண்ட் அம்பர்லா ஃப்ராக்கு. நீங்க வெளியில கண்டிப்பா 5000 ரூபாய் குறையில்லாம நீங்க வாங்க முடியாது. அதுவும் உங்களுக்கு ஃப்ரண்ட் பேக் ரெண்டுலயுமே ஒர்க். ஆனா இது வெறும் 219 ரூபாய். எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்லீவுக்கு போடுற ரேட்டு கூட இந்த ட்ரெஸ்ஸுக்கான ரேட் கிடையாதுங்க. வெறும் 219 ரூபாய் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி coat model, over coat model உங்களுக்கு இருக்கு. இதுவும் நீங்க எடுத்துக்கலாம், 219 தான். பேண்ட், ஷாலு, கோட்டு, டாப்னு எல்லாமே செட்டா வந்துரும். இது பாருங்க எவ்வளவு வெயிட்டா இருக்குன்னு. வெறும் 219 ரூபா தான். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ இது மட்டும் இல்ல, நான் சொன்ன மாதிரி ஃபுல் ஃபேமிலிக்கான ஷாப்பிங் நீங்க பண்ணிக்கலாம். இது பாருங்க என்ன ஃபிளார்னு, நல்ல ஒரு ஒர்க், ஆரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பேக் நெக் பாருங்க, செம சூப்பரா இருக்குங்க. இது 219 ரூபாய்க்கு நீங்க எங்கேயுமே வாங்கவே முடியாது. ஆனா இங்க நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்ல கொடுக்குறாங்க. டேட் சேவ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து மார்ச் 21ல இருந்து ஏப்ரல் 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாம டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு செம கிராண்டாலாம் பிடிக்காதுங்க. நார்மலா நீங்க வேர் பண்ணுவீங்கன்னாலும் அதுக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நீங்க என்ன டேஸ்ட்ல கேக்குறீங்களோ அந்த டேஸ்ட்ல இவங்க வச்சிருக்காங்க. ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீங்க வரீங்க அப்படின்னா டிஸ்பிளேலயே உங்களுக்கு எல்லாமே இருக்குங்க. நீங்களே பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை பிடிச்ச சைஸ்ல நீங்க வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கவுன்ஸ் மட்டும் கிடையாதுங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் இது எல்லாமே உங்களுக்கு சும்மா சாம்பிள்ஸ் தான் காட்டியிருக்கேன். உங்களுக்கு பாத்தீங்கன்னா பண்டில் பண்டிலா கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கு. ஸோ அப்டேட்டும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மிஸ் பண்ணிட வேணாம். இந்த ஃப்ராக் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு ரேட் தெரிஞ்சிருக்கும். 219 ரூபாய்க்கு சான்ஸே கிடையாது. ஸோ டக்குன்னு வந்து எடுத்துக்கோங்க. இதுல எதை எடுத்தாலும் சரி ஒரே ரேட்டு தான். நீங்க நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்குள்ள வரீங்க அப்படின்னா வெறும் 219 ரூபாய் கொடுத்து வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கிட்ஸ்க்கான frocks and fancy dress collection தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி ஃப்ராக்ஸ் எல்லாம் வெளியே எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 2000 2500 வரும். ஸோ இதெல்லாம் பாருங்க, ஸ்லீவ் முதல் கொண்டு உங்களுக்கு ஒர்க்குங்க. அதுவும் கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
பேண்ட்லயும் உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு 219 ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேண்ட் டைப்ல ஃப்ராக் மாடல்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் எடுத்தாலும் 219 தான். ஸோ இதெல்லாமே பாருங்க, நான் சும்மா சாம்பிள்ஸ் மட்டும் தான் நான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். நீங்க டேரக்டா வாங்க, வந்தீங்கன்னா எவ்வளோ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம். இதெல்லாம் பாருங்க, செம கிராண்ட், நல்லா ஜொலிக்குது. நீங்க வந்து வெளியில போய் 5000 ரூபாய் 4000 ரூபான்னு கொடுத்து செலவு பண்றதுக்கு இந்த மாதிரி கிராண்ட் கலெக்ஷன் நீங்க வந்து எடுத்துக்கோங்க. நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரே ரேட்டு 219 ரூபா தான். எல்லா ஏஜ் குரூப்ஸ்க்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இது பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு, செம சூப்பரா இருக்கு. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு எங்க தேடினாலும் கிடைக்காது. வெறும் 219 ரூபாய் மட்டும்தான். ஸோ நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்க. கிட்ஸ் செக்ஷன் அதோட முடிய கிடையாது. உங்களுக்கு ஃபுல்லா உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் வேர்ஸும் இருக்கு, ஃப்ராக் கலெக்ஷன்ஸும் இருக்கு. ஸோ அங்க பாருங்க, அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கு. உங்களுக்கு கிட்ஸ்ல தான் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் உங்களுக்கு அப்டேட்டடா மாடலுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன் வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு இங்க வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இதுலயுமே உங்களுக்கு சைஸ் ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இங்க ஃப்ராக் கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. ஸோ அதுலயே வெஸ்டர்ன்லயே பாத்தீங்கன்னா நிறைய மாடல் இருக்கு. இது பாருங்க, பட்டர்ஃப்ளை ஸ்லீவோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கலர்ஸ் அண்ட் சைஸ் ஆப்ஷனும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் தான். வெஸ்டர்ன் நீங்கள் தனியாக பார்க்குறீங்கனாலும் எடுத்துக்கலாம். ஃப்ராக் மாடலில் வேணும் அப்படின்னா கூட தனியாக இதெல்லாம் எடுத்துக்கலாம். ரொம்ப அழகா இருக்குங்க. ஸ்கர்ட்ல பார்க்குறீங்க அப்படின்னா கூட ஸ்கர்ட்ல எடுத்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் வெளியில கண்டிப்பாக ஒரு 800 600 ரூபாய் கொடுத்து வாங்குவீங்க. ஆனால் இங்கே வரீங்க அப்படின்னா நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்ல வெறும் 219 ரூபாய் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்க்க போறது பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பாய்ஸ்க்கான கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். கிட்ஸ் பாய்ஸ்லயுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. உங்களுக்கு நார்மல் பேண்ட் ஷர்ட் பாக்குறீங்கனாலும் இருக்கு, இல்ல ஷெர்வானி மாடல் பாக்குறீங்க அப்படின்னா கூட அதுவும் இருக்கு. ஸோ ஏகப்பட்ட டிசைன்ஸும் கலர்ஸும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. சைஸஸ் முதல் கொண்டு இருக்கு. இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா கிட்ஸோட இதுதான். ஸோ இதுவுமே பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஓவர் கோட் மாடல்ல வேணும் அப்படின்னா கூட இருக்கு. கோட் சூட்ல உங்களுக்கு வச்சிருக்கீங்கன்னாலும் இதுவும் வச்சிருக்காங்க. ஸோ இங்க எல்லாமே பாருங்க, உங்களுக்கு பஞ்சாபி மாடல்ல வேணும்னாலும் இருக்கு. இந்த மாதிரி காதியில வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, பண்டல் பண்டலா இப்பதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு பேக்கா வந்து ஓபன் பண்ணி உங்களுக்கு எல்லாமே டிஸ்பிளே போட்டுட்டு இருக்காங்க. நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வேட்டி ஷர்ட்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா கூட அதுவும் வச்சிருக்காங்க. நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. இது ஃபுல்லுமே கிட்ஸ்க்கான கலெக்ஷன் தான். ஸோ உங்க இதெல்லாம் மாடல்ஸ் பாருங்க. நான் ஒன்னொன்னு கண்டிப்பா எடுத்து காட்ட முடியாது, ஏன்னா எக்கச்சக்கமான மாடல்ஸ் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு டிசைனும் உங்களுக்கு நியூவா தான் இருக்கும். இதுவும் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. கோட் சூட் எல்லாம் நீங்க வெளியே எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா 2000 எபோவ் தான் இருக்கும். ஆனா இங்க நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்ல ஜஸ்ட் 219 மட்டுமே. ஸோ இது மட்டும் இல்ல, 0 சைஸ் வேணும்னாலும் இருக்கு, 1 இயருக்கு வேணும்னாலும் வச்சிருக்காங்க. இப்பதான் ஒவ்வொரு கலெக்ஷனும் உங்களுக்கு அப்டேட்டடா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம லெகின்ஸ் இருக்கு உங்களுக்கு. பாத்தீங்கன்னா ஸ்கர்ட்ஸ் வச்சிருக்காங்க, பிளாசோஸ் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நைட் சூட் கலெக்ஷன் இருக்குங்க. நான் அதுவும் காட்டுறேன் பாருங்க. நைட் சூட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா செட்டு 219 ரூபா தான். ஏன்னா நைட் சூட்ஸ் வெளியே எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு 500 ரூபாய் குறைவில்லாம இருக்காது. ஆனா இந்த மாதிரி செட்டு நீங்க எடுக்கிறீங்கன்னா 219 ரூபாய் மட்டும்தான்.
இதெல்லாம் நீங்க அடல்ட்டே வேர் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் அடல்ட்டுக்கான கலெக்ஷன்ஸ் தான். சைஸஸ் கூட உங்களுக்கு வச்சிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு செட் செட்டா இருக்குங்க. இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா அப்படியே செட் வைஸ் வச்சிருப்பாங்க. நீங்க எது வேணாலும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம Jothimani Ponnaiah கல்யாண மண்டபத்தில் தான் இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு. நான் திரும்ப லொகேஷன் சொல்றேன். உங்களுக்கு பாத்தீங்கன்னா இடையர்பாளையம் டு கவுண்டம்பாளையம் போற ரோட்ல உங்களுக்கு சென்ட்ரல்ல தான் லொகேட் ஆயிருக்கு. நீங்க பஸ்ல வரணும்னாலும் இடையர்பாளையம் ஸ்டாப்ல இறங்கி வாக்கபிள்ல நீங்க வந்துக்கலாம். ஸோ இப்பதான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. டேட்டு நான் ஒன்ஸ் சொல்லிடுறேன். உங்களுக்கு பாத்தீங்கன்னா மார்ச் 21ல இருந்து ஏப்ரல் 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாம டக்குன்னு வாங்க. அங்க பாருங்க, நீங்க பண்டில் கூட இன்னும் பிரிக்கல. ஃபுல்லா கிராண்ட் கலெக்ஷன் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ ஷர்ட்ஸுமே பாத்தீங்கன்னா பாக்ஸ் ஷர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எல்லாமே நீங்க வெளியே எடுக்கிற ரேட்டை கம்பேர் பண்ணும்போது நீங்க இங்க பாக்குறீங்கன்னா கண்டிப்பா உங்களால நம்பவே முடியாது. அவ்வளவு விலை கம்மியா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணாம சீக்கிரமா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஜென்ஸ்க்கான ஒயிட் ஷர்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ ஒயிட் ஷர்ட்ஸோட ரேட் எல்லாமே பாருங்க. அது உங்களுக்கு ராம்ராஜ்ல 925 ரூபாய் போட்டிருக்கு எம்ஆர்பி. ஆனா நீங்க வாங்குற ரேட் வெறும் 219 ரூபாய் மட்டும்தான். ஸோ இது மட்டும் இல்லாம எம்சிஆர்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா 735 ரூபாய் எம்ஆர்பி. நீங்க வாங்குறது 219 ரூபாய் மட்டும்தான். நிறைய ஸ்டாக்ஸ் இருக்கு. இப்பதான் ஒன்னொன்னா அடுக்கிட்டு இருக்காங்க. ஸோ டேரக்டா வந்து பாருங்க, ஆன்லைன் கிடையாது. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த வீடியோக்காக தான் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.